நம்ம வீட்டில் சுவாமி ரூமில் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த நெய்வேத்தியம் பண்ண பிரசாதத்தை நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களுக்கும் உறவுகளுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கலாமா? நிறைய பேருக்கு சந்தேகம். சார், சுவாமி பிரசாதம் தானே, அது எல்லாருக்குமே கொடுக்கலாமா? பழங்கள் கொடுக்கலாம், பூக்கள் கொடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. மற்றபடிக்கு இந்த உணவு சம்மந்தமாக இருக்கு பாருங்கள், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது அது நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் கணவர், அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க, இவங்க மட்டும்தான் அதை சாப்பிட முடியுமே ஒழிய உங்கள் உறவுகளுக்கோ, ஏன் உங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கூட அவங்களோட அதை ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் சாப்பிடுங்க, அதை தனியாக எடுத்து வச்சுங்க. அந்த நைவேத்தியம் பண்ண அந்த ஸ்வீட்டு இல்லைன்னா காரம், வேறு ஏதோ ஒன்று, தீர்த்தம் கூட சரி, தாராளமாக தீர்த்தம் கொடுங்க, அதில் எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. துளசி போட்டு தீர்த்தம் தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி அவங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் பால் வந்து நைவேத்தியம் பண்ணிங்கன்னா அந்த நைவேத்திய பால் கொடுங்க. பழங்கள் நிறைய கொடுத்து விடுங்க. வீட்டுக்கு வந்து பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில் அவங்கெல்லாம் சுமங்கலிங்க வீட்டில் வராங்க அப்படின்னா தேங்காய் கொடுங்க. முழு தேங்காய் கொடுத்தா மகா புண்ணியம். அதே மாதிரி கொட்டைகள் மிகுந்த மாதுளம்பழம், கொய்யா பழம், இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான சிறப்பான பலன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம அதெல்லாம் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இந்த நெய்வேத்தியம் பண்ணுறது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், இவங்கெல்லாம் அதை வந்து சாப்பிடுவாங்க. யூஸ்வலாக நீங்கள் அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு பழக்கமாயிடுது. அதை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு கொடுக்குறதுங்கிறது அவ்வளவு ஸ்லாக்கியம் இல்லை. ஆகவே தான் இந்த பொருட்கள், உணவுப் பொருட்கள் மட்டும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. எல்லாத்த விட அந்த நைவேத்தியம் பண்ண பொருளை வந்து காகத்துக்கு வைக்கலாமா, வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, உங்கள் கணவருக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைனா கூட இப்போ விருந்தாளிங்க வந்திருக்காங்க, படையல் போட்டிங்கன்னா எப்படி சார்? படையல் போட்டு பெரியவங்களுக்கு மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி அதை வந்து நீங்கள் கொடுக்கலாமான்னா, உங்கள் கணவர் வீட்டு சைடில் பண்ணால் நீங்கள் அதை அவங்களுக்கு கொடுங்க. மனைவி வீடு உங்கள் சைடில் நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. அப்போ கூட அந்த உறவு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதை கொடுங்க. உறவு சம்மந்தப்படாதவங்களுக்கு அந்த இலையில படையலில் போட்டதை வந்து தர வேண்டாம். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா மனமும் சரி, உடலும் சரி ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SHARE பண்ணுங்கள். நிறைய.